ரொம்ப உண்மையான வடிவேல் சொன்னோம்னா அந்த மாமன்னன் வடிவேல் தான். அதிகமா மாமன்னன் மாதிரி ஒரு கஷ்டத்தை அனுபவிச்சது நான் தான். அந்த கஷ்டத்திலிருந்து வெளியே வந்தனால நகைச்சுவை நடிகரா மாறிட்டேன். ஆனா உள்ள இருக்கிறது மாமன்னன் தான்.
நாங்க வந்து 30 வருஷம், கிட்டத்தட்ட 25 to 30 வருஷமா வந்து ஒரு கலகலப்பான வடிவேலுவை ஸ்கிரீன்ல பார்த்தோம்.
ஆமா
அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா இப்ப மாமன்னன் படம் ரிலீஸ் ஆனப்போ ஒரு 60 வருஷமா இறுக்கமா இருக்கிற ஒரு மனுஷன் வந்து எப்படி இருப்பாரோ அதை எக்ஸாக்டா நீங்க வந்து வெளிப்படுத்தி இருந்தீங்க. இந்த மாமன்னன் படத்துல வந்து ஒரு பெரிய ட்விஸ்ட், உங்களுடைய நடிப்பு எல்லாமே வேற மாதிரி இருந்தது. இங்க பார்த்தா இன்னைக்கு ஸ்டேஜ்ல வந்து ரொம்ப ரொம்ப சாதாரணமா இப்படி ரெண்டு பேர் பக்கத்துல சேர்ல உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தா எப்படி பேசுவோம், அந்த அளவுக்கு எளிமையா பேசுறீங்க.
ஆமா,
இந்த 3 பேர்ல யார் சார் உண்மையான வடிவேலு? இப்படி ஒரு இடத்துல இருக்கிறீங்க, ஆனா ஷட்டிலா இருக்கிற அந்த மாமன்னன் வடிவேலு தான் உண்மையான வடிவேலு.
அதான் உண்மையான வடிவேலு. அதாவது ரொம்ப எளிமையா, நான் சொன்னல ஏற்கனவே உங்களுக்கு எளிமையான குடும்பத்துல பிறந்து இந்த அளவுக்கு வலிமையா வந்த காரணமே அந்த கஷ்டம்தான். ரொம்ப சின்ன பிள்ளையில ரொம்ப வீட்டுக்குள்ள வறுமையா இருந்தா கூட வெளியில ஃப்ரெண்டுகளோட வந்து காமெடி பண்றது, பேசுறது, இது நகைச்சுவைன்றது ஜாப் வந்து எனக்கு ரொம்ப அது கொஞ்சம் ஆர்வமா இருக்க ஆரம்பிச்சிட்டேன். வலி ஒரு பக்கம் இருக்கும்போது வெளியில வந்து பசங்களோட ஜாலியா காமெடி பண்றது, இது பண்றது, அது தன்னுடைய ஃபாதருடைய ஜின் அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் நகைச்சுவையில பெரிய சக்கரவர்த்தி அவருங்க அப்பா. அவருடைய இது கொஞ்சம் எந்த இருந்தாலும் அதிகமா மாமன்னன் மாதிரி ஒரு கஷ்டத்தை அனுபவிச்சது நான் தான். எங்க அப்பா பேரு நடராஜ பிள்ளை, அவர் பேரு. எங்க அம்மா பேரு சரோஜினி. இவங்கெல்லாம் எல்லாமே வந்து ரொம்ப ஒரு பாட்டாளி வர்க்கம், நான் போன கஷ்டப்பட்டவங்க, ஒரு சம்சாரினாங்க. ஆனா அவங்கள பூராத்துக்கு அவங்க ஆசீர்வாதத்துல அவங்க பூராத்தையும் காப்பாற்றக்கூடிய பாக்கியத்தை எனக்கு கொடுத்தாங்க. அந்த கஷ்டத்திலிருந்து வெளியே வந்தனால நகைச்சுவை நடிகரா மாறிட்டேன். ஆனா உள்ள இருக்கிறது மாமன்னன் தான். ஏன்னா அந்த பாட்டு பாடுறதுக்கு முன்னால AR Rahman அவர்கள் எனக்கு நிறைய பரிச்சை வச்சார். ஐ பீச்சில் போறவங்க நீங்க ஒரு எட்டனா பாட்டுக்கு பின்னால் அந்த பாட்டு பெரிய நேமாகுதுன்னு அந்த படத்துடைய தயாரிப்பாளர் டெப்டி சிஎம் இன்னைக்கு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள், இந்த படத்துடைய டைரக்டர் மாரி செல்வராஜ், AR Rahman ரொம்ப விரும்பி இந்த பாட்டை என்னை பாட வச்ச பாட்டு அந்த பாட்டு மாமன்னன்ற படத்துல. அதை ஒரு ரெண்டு வரிய தந்தானத்தானா தன தந்தானத்தானா தந்தானத்தானா தன தந்தானத்தானா மாவுளுக்கு வச்சு நீ வந்து அந்த கோயிலுக்கு செய்ய வேண்டிய நேர்த்திக்கடெல்லாம் செஞ்சு அப்படி வச்ச பேர் தான் இந்த வடிவேலு. இந்த வடிவேலுங்கிற வார்த்தை எங்கள் அம்மா சொன்ன வச்ச பேர். நீங்கள் உலகம் பூரா உங்களுடைய வாயில் அப்படி வரும்போது இதை விட எனக்கு ஒரு சந்தோஷம் இந்த உலகத்தில் எங்கேயுமே கிடைக்கிறது. சாதாரண அந்த மனுஷன் நான் தெய்வம் தான், எல்லா மக்களுக்கும் தெய்வம் தான், எல்லாமே இறைவனை கும்பிடணும். நம்ம எங்கள் அம்மா சொன்ன அந்த வாக்கு, அந்த வடிவேலுங்கிற வார்த்தைக்கு என்ன பவர் இருந்துச்சுங்கிறத இன்னைக்கு உங்க முன்னால் வந்து கட்ட ஒரு சபையில இருந்து நிற்கிறேன்.